அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது மூச்சு காற்றின் மூலமாக அற்புத சக்திகள் அடைகிறது எப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம்.
புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும்.
நம்மளோட உடம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சுவாசம், அந்த சுவாசத்தை நம்ம குறைக்க குறைக்க நம்மளோட ஆயுள் காலமே அதிகரிக்கும். நம்மளோட சுவாசத்தை நம்ம குறைக்கிறது எப்படின்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தியானத்துல நம்ம எந்த அளவுக்கு இருக்குமோ நம்மளோட மூச்சு காற்றை அதிகமா விரயம் பண்ணாம இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சில அற்புதமான சக்திகள் கிடைக்கும். நார்மலா நம்ம பார்க்கும்போது நம்ம நடக்கும்போது நமக்கு பதினாறு அங்குலங்கள் நம்மளோட மூச்சு காற்று வெளியேற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம அமரும் போது நமக்கு பன்னெண்டு அங்குலமா குறையும். இதுவே நம்ம ஓடும் போது இருபத்தி ஐந்து அங்குலமா அதிகரிக்கும். இதுவே நம்ம தூங்கும் போது முப்பத்தாறு அங்குலம் அதிகரிக்கும். உடல் உறவு கொள்ளும் போது கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு அங்குலங்கள் சுவாசம் நடைபெற மாதிரி இருக்கும். இந்த சுவாசத்தை நம்ம அங்குலம்ங்கிற அளவை குறைக்க குறைக்க ஒவ்வொரு நன்மைகள் கிடைக்கும். நார்மலா நம்ம அமர்ந்திருக்கும் போது பன்னெண்டு அங்குலமா இருக்கக்கூடிய சுவாசத்தை ஒரே ஒரு அங்குலம் நம்ம குறைக்கலாம். அதாவது பதினோரு அங்குலமா நம்ம குறைத்தோம்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஆசைகள் நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். இந்த உலக ஆசைகள்ல இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுல இருந்து நம்ம ஒரு அங்குலம், அதாவது பத்து அங்குலமா நம்ம குறைச்சோம்னா நமக்கு இந்த உலக ஆசைகள் நீங்க ஆரம்பிச்சு அடுத்த ஞான மார்க்கம் நமக்கு தெரியாக ஆரம்பிக்கும். அதுல இருந்து ஒரு அங்குலம் குறைத்து ஒன்பது அங்குலம் நம்ம குறைச்சோம்னா நம்ம மிகவும் விவேகமாகவும் நமக்கு தேவையான அனைத்து ஆன்மீகத்துக்கான வழிகளும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுவே எட்டு அங்குலமா குறைச்சோம்னா தூரத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுவே ஏழு அங்குலமா நம்ம குறைக்க ஆரம்பிச்சோம்னா எப்பேற்பட்ட சாஸ்திரங்களும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதைவே ஆறு அங்குலமா நம்ம குறைக்க ஆரம்பிச்சோம்னா வானத்துல நடைபெறக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதையே நம்ம ஐந்து அங்குலமா குறைக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம உடம்பு காய சித்தா மாற ஆரம்பிக்கும். நம்மளோட உடம்புக்கு அழிவில்லாத தன்மை உண்டாகும். நான்கு அங்குலமா நம்ம குறைத்தோம்னா அட்டமா சித்திகள் அனைத்துமே நமக்கு கைக்குள்ள வர ஆரம்பிக்கும். மூன்று அங்குலமா குறைய ஆரம்பிச்சுன்னா நவகண்ட சஞ்சாரங்கள், அதாவது அனைத்து கண்டங்களுக்கும் போயிட்டு வரக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். அதாவது போகர் பயன்படுத்தின முறை மாதிரி. இரண்டு அங்குலமா நம்ம குறைக்க ஆரம்பிச்சோம்னா கூடு விட்டு கூடு பாய்தல் நமக்கு சித்தி ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு அங்குலமா நம்ம குறைத்துட்டோம்னா ஆன்மாவோட தரிசனமே நமக்கு கிடைக்கும். நம்ம சமாதி நிலைய வர ஆரம்பிப்போம். நம்மளுடைய மூச்சு காற்றை இது போல நம்ம எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த நிலையை அடையலாம். ஆனா மூச்சு காற்றை குறைக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. நம்ம மனசுல எந்த ஒரு எண்ணங்களுமே இல்லாம அமைதியா நம்ம தியானத்துல இருக்க இருக்க நம்ம பன்னெண்டு அங்குலங்கிறது ஒரு பத்து ஒரு எட்டு அந்த அளவுக்கு நம்மளால குறைக்க முடியும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய உலக ஆசைகளை நம்ம திறந்து இதுதான் நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு வந்தோம்னா ஆன்மீகத்துல உயர முடியும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்னால இது நிச்சயமா முடியாது. ஒரு நாப்பத்தஞ்சு வயதுக்கு மேல நீங்க இதை முயற்சி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும் ஆன்மீக பாதையில.
இதை சரியான இதுல பயன்படுத்தி பாருங்க. சித்தரோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கவும் ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் சேனல் மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.